அளவுக்கு சூப்பரான ஒரு இடத்துக்கு தான் வந்து நான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். ஸோ அம்மாவே கொஞ்ச நேரத்தில் இப்போ காட்டுறேன் உங்ககிட்ட. அம்மா என்ன
ம் ம் டேய் டேய், என்னடா வாந்திட்டு என்னாச்சு? Excuse me, help help.
வேற யாரும் கூப்பிடல, இதான் உண்மை.
அது உள்ளே இருங்க தயவு செஞ்சு.
பொய் சொல்றாங்க.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான்.
டோல்கேட் வந்து கிராஸ் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா போரூர் டோல்கேட்.
இன்னும் தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்.
ஹலோ, நாங்கள் தான் உங்கள் ட்ரீம்ஸ் ஃபேமிலி. ஸோ இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு சூப்பரான ஒரு இடத்த விசிட் பண்ண போகிறோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட போய் அங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணுற ஒரு இடமா தான் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் போயிருக்காங்க. நானும் பல நாள் போகலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்து போக முடியாமல் இன்னைக்கு தான் போக போகிறேன். ஸோ சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் அருகாமையில் தான் அந்த இடம்.
வாங்கடா, எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பிருக்கீங்க? வரவன் போறவெல்லாம் இதே சொல்லிட்டு இருக்கீங்க.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, குழந்தைங்க என்ஜாய் பண்ணுற அளவுக்கு ஒரு மினி ஈவெண்ட்டாக இருக்கும்.
இது ஃப்ரண்ட்ல தண்ணி கேன் அங்கே சைடில்
தண்ணி கேன் போட வந்தாங்க.
குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் என்ஜாய் பண்ணலாம். பெரியவங்க மட்டும் இல்லைங்க, கப்புள்ஸும் என்ஜாய் பண்ணலாம்.
உள்ள போய் போட்டுக்கோ.
கப்புள்ஸ் மட்டும் இல்லைங்க, ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ணலாம்.
ஏ மிஸ் பண்ணிடாதியே, அப்புறம் வருத்தப்படாதியே.
ஸோ அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு இடத்துக்கு தான் வந்து நான் உங்களை கூட்டிகிட்டு போக போகிறேன். அந்த இடத்துல நடக்கிற ஃபன்னை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் டீம் மொத்தமாக கிளம்பிடுச்சு.
என்ன சோறா போட சொல்ற? போட்டு ஏன்டா போடுற?
ஹாய் சொல்கிறேங்க. ஸோ நீங்கள் கேட்கலாம் அம்மா எங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அம்மாவே கொஞ்ச நேரத்தில் இப்போ காட்டுறேன் உங்ககிட்ட. அம்மா
ம் ம் டேய் டேய், என்னடா வாந்திட்டு என்னாச்சு? Excuse me, help help.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா ஹாய் சொல்லுங்க.
அது உள்ள போடுறா.
அது இன்பாக்ஸ்.
அவ தாந்து உள்ள போடுறா. அது காது உள்ள
ஸோ அம்மா நாங்கள் வெளியே போயிட்டு வந்துடுறோம், ஓகேவா?
இப்போ என்ன பண்ண போறீங்க? என்ன இப்போ என்ன வைக்கணும்?
ஸோ அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, கடையை விட்டு என்னால் எங்கேயும் வர முடியாது, ஞாயிற்றுக்கிழமை வந்து பிஸ்னஸ்
பேக்.
இல்லை,
வந்து
வேற யாரும் கூப்பிடல, இதான் உண்மை.
அது உள்ளே இருங்க தயவு செஞ்சு.
பொய் சொல்றாங்க.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான்.
உங்களுக்கு தெரியாது. அம்மா வந்து வீடியோ போக சொல்கிறாங்க. ஸோ அம்மா வந்து கடையை வந்து பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் அவங்க புருஷன் வீட்டில் இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து நம்ம போகிற ஈவெண்ட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி உங்ககிட்ட ஜங்லி ரம்மியை பற்றி தான் பேச போகிறேன். இந்தியாவோட மோஸ்ட் ட்ரஸ்டபிள் ரம்மி சைட்டாகவும் இருக்குது. அண்ட் இதில் நிறைய மேசிவான டோர்னமெண்ட் இருக்குது. Like well rummy tournament and rummy premier லீக்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. இதில் கலந்துக்கிட்டு நீங்கள் க்ரோஸ் கணக்கில் வின் பண்ணலாம். ஆனால் இந்த டோர்னமெண்ட்டில் வின் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ரம்மி விளையாடுறதுக்கு நிறைய ஸ்கில் அண்ட் ப்ராக்டிஸ் தேவை. அந்த மாதிரி ஸ்கில் அண்ட் ப்ராக்டிஸை இம்ப்ரூவ் பண்ணாதான் இதில் வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. அந்த மாதிரி உங்களோட ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ண இதில் டுட்டோரியல்ஸுமே இருக்குது. ஃபார் இன்ஸ்டன்ட் நம்ம ஒரு பெரிய இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம்னா அது ஒரே நைட்டில் வந்து நம்மளை எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியாது. ஸோ நம்ம குறிப்பிட்ட இடத்த வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான ஒரு பிளான் பண்ணியிருப்போம். அதே மாதிரி தான் ஜங்லி ரம்மியில் டெய்லி அண்ட் மந்த்லி வந்து டெபாசிட் பண்ணுறதுக்கான லிமிட் நம்ம செட் பண்ண முடியும். அப்போ தான் நம்ம வந்து கேம் வந்து நம்ம கை மீறி போகாது. போதுமான அளவுக்கு விளையாட்ட பிறகு நம்ம கண்டிப்பாக ஒரு பிரேக் எடுப்போம். ஏன் அந்த பிரேக் எடுக்கிறோம்னா, அந்த பிரேக் எடுத்து நம்ம விளையாடும் போது நம்ம கண்டிப்பாக ஒரு கம்பேக் கொடுப்போம், பெட்டராகவும் கேம் விளையாட முடியும். ஏன் இதை சொல்கிறேன்னா வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியான கேமிங்கான ஒரு அர்த்தமே. ஸோ ஓகே கைஸ், இனியும் வெயிட் பண்ணுங்க, நம்ம கமெண்ட்ல பின் பண்ணுறேன். ஸோ போய் டவுன்லோட் பண்ணி ப்ளே பண்ணுங்க. ஸோ இது நிதி அபாயத்துக்கு உட்பட்டதுனால இது உங்களோட ஓன் ரிஸ்க் தான். சேஃபாக விளையாடுங்க, செக்யூராக விளையாடுங்க. பை பாய்.
பாத்தீங்களா?
என்ன தெரிகிறது?
ஹாய், இப்ப வண்டி ஸ்டார்ட் பண்ணி இன்னும் பார்க்கிங்ல இருந்து கூட எடுக்கல, அதுக்குள்ள தூங்கிட்டாரு. இவங்க கிட்ட எல்லாம் வந்து நம்ம வைப் பண்ணிட்டு போறோம் அப்படின்னு சொல்றோம். சரி கண்ணா, அம்மா கிட்ட சொல்லிட்டீங்களா? காசு என்ன இல்லையா?
காசா? அவங்கள விட்டு போறேன்னு அவங்க ஆன்ல இருக்காங்க, கூப்பிட்டா வரமாட்டாங்களாம்.
கடையும் பாத்துக்கணும்ன்றாங்க, வெளியும் வரணும்னா எப்படி சொல்லுங்க ஸ்ரீனிவாசா? ஐயோ
ஏய் பாய்.
பயமுத்தாத.
என்ன மாமா, யார் மாமா உனக்கு நிலங்கு வச்சுது?
யாரனாலும் வச்சிட்டாங்க, காட்டுங்க, கேட்டு வாங்க.
யார் மாமா உனக்கு நிலங்கு வச்சா?
பாருங்க அவர் மூஞ்சி வேற.
எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி.
ஸோ நீங்க வந்து எல்லாருமே கேட்கலாம், சின்ன பாப்பா எங்க நீங்க மட்டும் என்ஜாய் பண்றீங்க, ஃபன் பண்றீங்கன்னு சொல்லிட்டு. சின்ன பாப்பா ஆல்ரெடி காலைல இருந்து ஃபன் தான் பண்ணிட்டு இருக்காரு. எங்க அம்மா வீட்டுல இருக்காங்க. ஸோ அவரை நம்ம கூட்டிட்டு போகணும். அவரோட ட்ரெஸ்ஸஸ்லாம் எங்க? ஸோ ஆம்பளை புள்ளியோட பெனிஃபிட்ஸ் என்னன்னா, நம்ம கார்லயே கிளம்பி கூப்பிட்டு போயிடலாம்.
வந்தாச்சு, கூப்பிட்றீங்களா?
இதே ஒரு பொம்பளை புள்ளியா இருந்தா கிளம்பி கூப்பிட்டு போக முடியுமா?
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வானகரம் பிடிச்சிட்டோம். ஸோ இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஃப்ளாக் பீச்சுக்கு தான் போக போகிறோங்க. ஸோ அந்த ப்ளூ ஃப்ளாக் பீச் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அது கோவளம் பக்கத்தில் தான் இருக்கிறது. ஸோ இப்போ நம்ம அங்கே போயிட்டு நம்ம ஃபுல் என்ஜாய்மெண்ட்டு, அங்கே போகிறதுக்கான என்னென்ன ப்ராசஸ்ஸு, எவ்வளோ சார்ஜஸ், அது ஆக்சுவலாக எனக்கு I think private beach நினைக்கிறேன். ஸோ பீச்சுக்குள்ள போகிறது காசு கட்டி தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து அங்கே பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் நிறைய பண்ணுறாங்க, கிட்ஸுக்கான ஒரு விஷயங்கள்லாம் அங்கே நிறைய இருக்குன்றதுனால நாங்கள் இன்பாவை கூட்டிக்கிட்டு தூக்கிக்கிட்டு போகிறோம்.
ஸோ எதனால இன்பா கூட்டிட்டு போறீங்கன்றது ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் சபரிமலைக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போயிருந்தேன். ஸோ நான் திருச்செந்தூர் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கால் பண்ணியிருந்தேன் இன்பா. ஸோ இன்பா பண்ணல, சுஜி பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ நான் வீடியோ கால் பண்ணோம், பீச்சை காமிச்சிட்டாங்க திருச்செந்தூரில். ஸோ அப்போதுலேருந்து கண்ணா பீச்சுக்கு போயிட்டேன்னு விட்டு கண்ணா பீச்சுக்கு போயிட்டான்னு சொல்லிட்டு எங்கள் ஏரியாவில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டுக்கிறான்.
எல்லாருக்கிட்டையும்
ஸோ அப்பயே நான் வந்து கூட்டின்னு போகலான்னு பார்த்தேன். சபரிமலைக்கு போயிட்டு வந்து இன்பா வந்து சிக் ஆகிட்டா போல்.
வீட்டுக்கு வந்த உடனே கேள்வி கேட்ட ஒரே கேள்வி, என்னை விட்டுட்டு பீச்சுக்கு போயிட்டல.
ஸோ ஆக்சுவலாக அதனால தான் வந்து இன்பாவை இப்போ நாங்கள் பீச்சுக்கு கூட்டின்னு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நாங்கள் என்ஜாய்மெண்ட் பண்ணதுக்கு இல்லை, நாங்கள் அப்படியே சும்மா லைட்டாக காஸ்டியூம் போட்டுன்னு ஒரு 2-3 ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
அளக்காதடா, அண்ட புழுகனா இருப்ப போல இருக்க.
நிறைய யங்ஸ்டர் வந்து இந்த வீடியோஸ் பார்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஸோ என்னன்னா, எல்லாரும் ட்ரிப்பு போகலாம் மச்சான், போகலாம், ஃபன் பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம், வேற லெவல் ஃபுல்லாக பாட்டு கேட்டுன்னு போகிறோம், ஃபன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் ஆனால் கார்ல ஏறி உக்காஞ்ச உடனே டிரைவர் சீட் பக்கத்துல இருக்கவங்க தவிர மீதி எல்லாரோட நிலைமை. Hello Vijay, hello
யார் அவரு?
ஹலோ, ஃபன் ஜாலி என்ஜாய் அப்படின்னீங்களே, பண்ணலாம் பண்ணலாம், எப்ப பண்ணலாம்னு எனக்கும் தெரியல. ஸோ இந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்ல இருக்கிற அந்த ஒரு பர்சனை வந்து நேமோட மென்ஷன் பண்ணுங்க.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளூ ஃப்ளாக் பீச்சுக்கு வந்துட்டோம். நம்ம சென்னையிலேருந்து ஆக்சுவலாக நீங்கள் பூந்தமல்லேருந்து வந்தீங்கன்னா 2 டோல்கேட் வந்து கிராஸ் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா போரூர் டோல்கேட்.
இன்னும் தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்.
ப்ளூ ஃப்ளாக் பீச்சுக்கு வந்துடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், என்னோட ப்ரீ வெட்டிங் ஷூட் அப்போ இங்கே வந்திருக்கேன். ஸோ அந்த ஒரு பிக் ஒன்று வைக்கிற பாருங்க. அப்போ வந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் எதுவுமே கிடையாது. அப்போ தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி ஒரு இடத்த. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங்லாம் சூப்பராக இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், காசு கட்டுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் அந்த காசு கட்டுற ஆப்ஷனு. ஸோ இப்போ நீங்கள் பார்க்கலாம், என்னடா தண்ணியெல்லாம் போட்டுன்னு சுற்றின்னு கொடையெல்லாம் போட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250லேருந்து 300 டிகிரி வெயில் அடிக்கிறது. சொல்லுங்கள்.
அங்க நம்ம ப்ரீ வெட்டிங் ஷூட் போகணும்ல,
அதை பற்றி தாங்க பேசியிருந்தேன்.
நீங்க ரொம்ப லேட்டு.
அந்த இடம் தான்.
இப்போ ஒரு போட்டோ எடுத்து போடுவோமா?
ஆ
என்ன அதே மாதிரி பண்ணி தொலைக்கணுமா?
அதே மாதிரி
வந்து தொலை.
ம் வெட்டிங்கே ஏன் பண்ணணுக்குது, இதில் வந்து ப்ரீ வெட்டிங் ஷூட்டில் பண்ணது வந்து ஃபோட்டோ எடுத்து பண்ணுமா?
நான் குமார் அவசரப்பட்டிய.
ஆக்சுவலாக வந்து சொன்னேன்ல, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், above 5 year adult and adult வந்து 30 ரூபா, டூ வீலர் பார்க்கிங் 10 ரூபா, auto and car 50 rupees, van 80, bus 100, photo ஷூட்டுக்கு 2360, cake cutting 100, fish spa 100. So நம்ம இதில் எதுவுமே பண்ணல.
அப்ப நீ அங்கிருந்து வரும்போது காசே எடுத்துட்டு வரலையா?
சாபுத்திரி போடலாம்.
ஆ
சாபுத்திரி போடலாமா?
மூணு பேர் போட, மூணு பேர் தான் விளையாட சாப்பிடுறது.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா காசு வந்து யார் கட்டுறதுன்னு ஒரு போராட்டம் போயின்னு இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இருக்கிற வந்த ஒரு ஒரு ஃபேமிலி வந்து வந்து சாவுத்திரி போகணுமா, மானம் கட்ட வேணும்.
சாபுத்திரி போடலாம்.
30 ரூபா தான்டா ஒரு ஆளுக்கு.
டேய் கேட்கலாம் பாடா.
ஆ
தட்ஸ் மானம் கெட்டவன்.
இவர்தான்.
30 ரூபாய் தானடா கட்டுறா.
ஆ நான் போயிட்டேங்க. போயிட்டு கடைசி இப்படியே போட்டுருப்பீங்களா மச்சான்? போ.
நீதான்.
மாட்டிக்கிட்ட பங்கு.
அதுக்கு தான் ஸ்டார்டிங் அவ்வளோ பேசாத பேசாதன்னு சொன்னேன்.
மாட்டிக்கிச்சு ஆடு, மாட்டிக்கிச்சு ஆடு.
உங்களுக்கு லைட்டா பசிக்குதான், சாபுத்திரி போடலாமா?
ஸோ அங்கே போய் சாவுத்திரி போட்டுடலாமா? அழுவானு போல, இதுக்கப்புறம் செத்துருவான் அவன் சாவுத்திரி போட்டான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் தான் சொன்னலாங்க, ப்ளூ ஃப்ளாக் பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரைவேட் பீச் ஏரியா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ரைவேட் பிளேஸ் இருக்குது. ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி ப்ரைவேட் பிளேஸ் இல்லை,
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
இது வந்து ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கான ப்ரைவேட் பிளேஸ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கூடாரம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குயிக் பைட் சொல்லிட்டு ஒரு சின்ன அங்கே வந்து ஒரு ஸ்நாக்ஸ் கடை இருக்குது.
குயிக்
அதுக்கப்புறம் இன்பா விளாட்ற மாதிரி ஒரு பார்க் இருக்குது. ஸோ நம்ம பீச்சில் ஜாலியாக போய் குளிக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமாக நம்மளுக்கு வந்து என்ஜாய் பண்ணுற ஒரு மூமெண்ட் இது. ஸோ நம்ம இப்போ வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ மிச்சம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாண்டேஜாக வந்துடும், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.